VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, விசாகம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தவிர்க்க முடியாத தொந்தரவுகள் வருகின்ற நாளாக இந்த நாள் காட்டுகிறது. சற்று கவனம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். யாருடைய தயவு யாருடைய உதவி கிடைத்தால் நமக்கு மிக மிக நல்லது என்று நினைத்தீர்களோ அந்த இடத்திலிருந்து தயவு உதவி கிடைக்கும். நல்ல நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு கொள்கை போராட்டம் இன்று ஏற்பட வாய்ப்பு உண்டு. வார்த்தை போர் நடப்பதற்கு வாய்ப்பு ஏற்படும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நல்லதோர் பாதுகாப்பை இன்று ஒரு உறவு உங்களுக்கு கொடுக்கும். இதன் பயன் மிக மிக அதிகம். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொள்கை ரீதியாக உங்களை வீழ்த்த ஒரு கூட்டம் முயற்சிக்கும் நாள் இந்த நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாதிட்டு இன்று நீங்கள் செய்யும் ஒரு போர் வாதிட்டு இருக்கும். இந்த வாதத்தில் நீங்கள் வெற்றி பெறும் நாளாக காட்டுகிறது. சொல்ல போனால் நியாயத்தை இன்று நீங்கள் நிலைநாட்டுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு சில விமர்சனங்கள் உங்கள் மீது வைக்கப்படும்.
வைக்கப்பட்ட அந்த விமர்சனங்களால் உங்களுக்கு சில கெட்ட பெயர் ஏற்பட வாய்ப்பும் ஏற்படலாம். சற்று கவனமுடன் செயல்படுங்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். தேவையான ஒரு செயலை மிக நேர்த்தியாக செய்து முடித்து அற்புதமான ஒரு பலனை இன்று நீங்கள் காண்பீர்கள். மிக மிக நல்ல நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் திறமையை, உங்கள் வித்தையை காட்டி மற்றவர்களை மெய்சிலிர்க்க வைப்பீர்கள். ஒரு நல்ல பெயர் ஏற்படும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தத்துவம் சொன்னீர்கள், ஆனால் அந்த தத்துவம் யாருக்குமே புரியாமல் போகிறது இன்று. யாருக்கும் புரியா ஒரு தத்துவத்தை இன்று நீங்கள் சொல்வீர்கள். இதில் கவனம் வேண்டும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எல்லோரும் போற்றுகின்ற ஒரு போராட்டத்தை இன்று நீங்கள் கையில் எடுத்து அதை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். வாழ்த்துக்கள் குவியும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் செய்ய இருக்கும் ஒரு செயல் பலருடைய பரிகாசத்திற்கு ஏதுவாக இருக்கிறது. எதையும் இன்று யோசித்து செய்யுங்கள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எளிதில் மறக்க முடியா நல்ல வாசகங்களை பேசி அந்த பேச்சால் பெறும் வெற்றி இன்று உங்களுக்கு நல்ல நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செவிடன் காதில் ஊதிய சங்கு போல் பல நல்ல விஷயங்களை புரியாத மக்களிடம் இன்று நீங்கள் சொல்ல இருக்கின்றீர்கள். இது தேவையா? இல்லை, தேவை இல்லை. கவனம்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களை மூளை உழைப்பால் உயர்த்தி கொள்வீர்கள். நல்ல நாள் இந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த செயலை எப்படி செய்ய வேண்டும், எதை முதலில் செய்ய வேண்டும் என்பதில் ஒரு குழப்பம் இன்று உங்களுக்கு ஏற்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் விரயங்கள் நிறைய காட்டுகிறது. இன்றைய தினம் தேவையான செலவுகளை தவிர மற்ற செலவுகளை நீங்கள் செய்யாமல் இருத்தல் நல்லது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். ஒரு நல்ல செய்தி வருகிறது. பரீட்சையில் பாஸ் என்றோ, ஒரு பாராட்டு கிடைக்கிறது, உங்களை வாழ்த்துகிறோம் என்றோ ஒரு நல்ல செய்தி இன்று வந்து சேரும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உபயோகமான ஒன்றை உலகுக்கு தந்து உபயோகமானவர் என்ற ஒரு பட்டத்தை பெற்று மகிழும் நாள் இந்த நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லதை எந்த இடத்தில் கொடுத்தால் மதிப்போ அந்த இடத்தில் கொடுக்க வேண்டும். இன்றைய தினம் சொல்வார்களே, நல்லதோர் வீணை செய்து அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ என்று. அப்படிப்பட்ட ஒரு செயலை இன்று நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். கவனம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். மிகவும் புத்திசாலித்தனமாக புலமையை கலந்து ஒரு வேலை செய்து அந்த வேலையால் பெரும் புகழ் பெறுவீர்கள் இன்று நீங்கள். நல்ல நாள் இந்த நாள்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்ய வேண்டியதை விடுத்து செய்யக்கூடாததை செய்யக்கூடாது. இதில் உங்களுக்கு கவனம் வேண்டும் என்று. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், அதிர்ஷ்டம் உண்டு. நீங்களும் உங்களது படைப்புகளும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படும் நாள் இந்த நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தகுந்த காரணத்தை காட்டாமல் தகுதியான ஒன்றை தகுதி இல்லை என்று சொன்னால் எப்படி இருக்கும்? இந்த நடப்பு இன்று உங்களுக்கு நடக்க இருக்கிறது. சற்றே கவனம். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.